பொன்னமராவதி நகர செயலாளர் அழகப்பன் அவர்களையும் இந்த போட்டியை துவக்கி வைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம். முதல் காலிறுதி போட்டி. பொன்னமராவதி வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் முருகேசன் அவர்கள் இந்த போட்டியை துவக்கி வைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம். சார், முதல் காலிறுதி போட்டி. இந்த முதல் காலிறுதி போட்டியினுடைய துவக்க நிகழ்ச்சி. தமிழகத்திலே தலை சிறந்த அணிகள் 29 அணிகள் பங்கு பெற்று தற்போது முதல் காலிறுதி போட்டியினை எட்டியுள்ளோம். இந்த முதல் காலிறுதி போட்டி பங்கு பெறக்கூடிய இரண்டு குழுக்கள், ஒன்று SMVKC Oddanchatram, மற்றொரு அணி எதிர்நீச்சல் அரியலூர். இந்த இரண்டு அணிகளுக்கு வெயிட் பண்ண, வெயிட் பண்ண சார், சார், வெயிட் பண்ண சார். தமிழகத்தின் மாண்புமிகு கனிம வளத்துறை அமைச்சர், தெற்கு மாவட்ட செயலாளர் மதிப்பிற்குரிய ஐயா எஸ் ரகுபதி அவர்கள் இந்த முதல் காலிறுதி போட்டியினை அறிமுகம் செய்து கொண்டிருக்கிறார். அறிமுகம் பெறக்கூடிய அணி எதிர்நீச்சல் அரியலூர். இரண்டாவதாக நடுவர்கள் அறிமுகம் பெறுகிறார்கள். இரண்டாவதாக அறிமுகம் பெறக்கூடிய அணி SMVKC Oddanchatram, Dindigul மாவட்டம். இரண்டாவதாக அறிமுகம் பெறக்கூடிய அணி எங்களுடைய தமிழகத்தின் மாண்புமிகு கனிமவளத்துறை அமைச்சர், தெற்கு மாவட்ட செயலர் மதிப்பிற்குரிய ஐயா எஸ் ரகுபதி BSc BL அவர்கள் இந்த போட்டியினை துவக்கி வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். Okay sir, okay sir. அதைத் தொடர்ந்து பொன்னமராவதியினுடைய ஒன்றிய சேர்மன் அடைக்கலமணி ஐயா அவர்களையும் பொன்னமராவதி நகர செயலாளர் அழகப்பன் ஐயா அவர்களையும் இந்த போட்டியை துவக்கி வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். சார், போட்டியினுடைய துவக்க நிகழ்ச்சி நாணய சுண்டுதல். நம்மளுடைய அமைச்சர் அவர்கள் இந்த போட்டியினுடைய நாணய சுண்டுதல் போட்டியை துவங்கி வைப்பார் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். சார், முதல் காலிறுதி போட்டி எதிர்நீச்சல் அரியலூர், SMVKC Oddanchatram, Dindigul மாவட்டம். Toss win by Ariyalur, choice to court. முதல் காலிறுதி போட்டி சார். சார், புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா அரசமலையில் முதல் முறையாக பெண்களுக்கான மாபெரும் மாநில அளவிலான கபாடி போட்டி புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொன்னமராவதி முதல் தடவையாக அந்த போட்டி நடத்துகின்றோம்.
என்பதை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய இந்த மாபெரும் கபடி போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய கனிம வளத்துறை அமைச்சர், தெற்கு மாவட்ட செயலாளர் மதிப்பிற்குரிய ஐயா எஸ் ரகுபதி BSc BL அவர்களை இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய புதுக்கோட்டை மாவட்ட அமைச்சர் குழுவின் சார்பாகவும் காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். போட்டியினுடைய போட்டி ஆரம்பம். சார். சார், போட்டி துவங்கலாம் சார். சார், போட்டி துவங்கலாம். சார், இந்த போட்டி 2 நாட்கள் மிக சிறப்பாக மாநில அளவில் பெண்களுக்கான போட்டி. இன்று இரண்டாவது நாள். இரண்டாவது நாளிலே முதல் காலிறுதி போட்டி தற்பொழுது இரண்டாவது நாளில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சார், இந்த போட்டி முடிந்தவுடன் இரண்டாவது காலிறுதி போட்டி. இரண்டாவது காலிறுதி போட்டியில் ஆடக்கூடிய 11-2. எதிர்நீச்சல் அரியலூர் 11, SMVKC Oddanchatram 2.
அந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று.
ஆமா, சரியா தெரியல. உங்க கேமரா கொஞ்சம் நாத்துக்கிறீங்களா?
அந்த டூ வீலரை அங்கே நிப்பாட்டாதீங்க சார். டூ வீலர் மூவ் பண்ணிடுங்க. ரோட்ல எந்த வாகனங்களும் நிறுத்தக்கூடாது. மூவ் பண்ணிடுங்க.
சாப்பிடலாமா?
இப்பதான் போய் சாப்பிட்டு வர்றேன் வீட்டில்.
எதிர்நீச்சல் அரியலூர் 14, SMVKS Oddanchatram 5. 9 புள்ளி முன்னிலை எதிர்நீச்சல் அரியலூர்.
டூ வீலர் மூவ் பண்ணிடுங்க. Two wheeler move பண்ணிடுங்க.
இதை தொடர்ந்து இரண்டாவது கால்கட்ட போட்டியில் ஆடுகளம் புக வேண்டிய பாரதி ஸ்போர்ட்ஸ் திருநெல்வேலி அவர்களை எதிர்த்து மாஸ்டர் அகாடமி பொத்தனூர் தங்களுக்கான முதலாவது அழைப்பு.
பாரதி திருநெல்வேலி இரண்டாவது காலிறுதி போட்டியிலே ஆடக்கூடிய பாரதி திருநெல்வேலி, அதில் எதிர்த்து ஆடக்கூடிய மாஸ்டர் அகாடமி பொத்தனூர் இரண்டாவது காலிறுதி போட்டி.
17 18-7. எதிர்நீச்சல் அரியலூர் 18, SMVKC Oddanchatram 7.
Two wheeler அப்படியே மூவ் பண்ணிட்டே இருங்க, அங்கே நிப்பாட்டாதீங்க. மூவ் பண்ணிட்டே இருங்க.
கரண்ட் போச்சுன்னா இன்வெர்டர் இருக்கா? இன்வெர்டர் ஜென்ரேட்டர்
நீ இருக்கிற ரெண்டு நாலஞ்சு ஓட்ட வச்சிருக்கல, சொருகிக்கிறோம்.
இல்லாட்டி ஆஃப் பண்ணிவிடுவோமா? இல்லாட்டி டிரான்ஸ்ஃபார்மர்
கால.
டிரான்ஸ்ஃபார்மர் ஆஃப் பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க? அதான் என்னோட கேள்வி. லைவ் இருக்கு, லைவ் இருக்கு, யூடியூப் லைவ் இருக்கு. லைவ் இயற்கை உலகம் போயிட்டு இருக்கு.
எதிர்நீச்சல் 20, SMVKC Oddanchatram 13. SMVKC 13, எதிர்நீச்சல் 20.
இயற்கை உலகம்.
ஏபிஎஸ்ன்னு போடுங்க.
என் பேரை மாத்திட்டியா?
ஏபிஎஸ்ன்னு போடுங்க. இல்லை இல்லை, அதாவது தம்பி இது.
இப்போ நான் நீ போடலையா? அப்புறம் நம்மளுக்கு இயற்கை உலகத்தில் போடுங்க.
நானும் தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அந்த சார்ஜ் இல்லை, சார்ஜ் இல்லை, ஏறிட்டு இருக்கேன்.
அதான் கேட்டேன். இப்போ கரண்டை கட் பண்ணால் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன். அதான் கேட்டேன். உங்கள் லைவ் வரல, அதான் பார்த்து நான் நேராக வந்துட்டேன் இங்கே.
வாகனங்களை ரோட்ல நிப்பாட்டாதீங்க. டூ வீலர் உள்ளே இறங்கி நிப்பாட்டுங்க.
Third raid.
ஐயா இல்லை, எனக்கு தெரியும், நான் பார்க்கல, கவனிக்கல. அவன் எங்கிட்டு போயிட்டான்? சரி உட்காந்துட்டு வருவேன். அவன் வந்துடுவான். இல்லை உட்காந்துருப்பேன், அவன் எதுவும் பண்ண மாட்டான். நல்லா என்ன இப்போ என்ன வெளியில் அது என் நம்பர் எப்போவுமே பிளாக்ல தான் இருக்கு, சுவிட்ச் ஆஃபில் தான் இருக்கு. அவன் டிரைவிங் பண்ணிட்டு இருக்கேன், அவன் எப்படி எடுப்பான்? நான் கரண்டில் வேலை பார்க்குறவன் கொஞ்சம் கம்மியாக ஃபோனை அட்டன் பண்ணணும். அவன் கார் ஓட்டுறவன் இன்னும் கம்மியாக காலை கட் பண்ணணும்.
சார், முதல் பாதை இடைவெளியில் எதிர்நீச்சல் அரியலூர் 22 புள்ளிகளும் SMVKC Oddanchatram 13 புள்ளிகள் முதல் பாதி இடைவெளியில்.
ஐயோ கிடைக்க மாட்டேங்குதா?
சார், அந்த மாபெரும் கபடி போட்டியிற்கு முதல் காலிறுதி போட்டியை துவக்கி வைத்து சிறப்பித்துக் கொடுத்த எங்களுடைய தமிழகத்தினுடைய மாண்புமிகு கனிமவளத்துறை அமைச்சர் தெற்கு மாவட்ட செயலாளர் மதிப்பிற்குரிய ஐயா எஸ் ரகுபதி BSCBL அவர்கள் வருகை தந்து சிறப்பித்துக் கொடுத்தமைக்கு எங்களுடைய காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும் புதுக்கோட்டை மாவட்ட அமைச்சர் குழுமத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த போட்டி மிகச் சிறப்பாக நடைபெறுவதற்கு காங்கிரஸ் கட்சியினுடைய அனைத்து தலைவர்கள் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட பொன்னமராவதி தாலுகா அரச மலையில் முதலாவதாக நடைபெறுகின்ற இந்த மாநில போட்டி முதல் காலிறுதி போட்டியை எட்டியுள்ளது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது காலிறுதி போட்டி சார் விளையாடக்கூடிய அணிகள் ரெடியா இருந்துக்கங்க. இரண்டாவது காலிறுதி போட்டி சார் அப்படியே மைக்கில் சொல்லிருங்க சார். இரண்டாவது காலிறுதி போட்டி சொல்லிருங்க சார்.
இதனைத் தொடர்ந்து இரண்டாவது கால்கட்ட போட்டியில் ஆடுகளம் புக வேண்டிய மாஸ்டர்ஸ் அகாடமி பொத்தனூர் அவர்களை எதிர்த்து பாரதி ஸ்போர்ட்ஸ் திருநெல்வேலி தங்களுக்கான இரண்டாவது அழைப்பு. சார், அறிவித்த அணிகள் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுங்க சார். போட்டி நிறைவடைந்த மறுகணமே உள்ள வந்துருங்க, காலதாமதம் செய்யாதீங்க.
இது ஏர்டெல் டவர் சுத்தமாக வரல. ஏர்டெல் சுத்தமாக வரல. இப்போ தான் ஜியோவுக்கு மாற்றிருக்கிறேன்.
என்ன சிட்டி வரப்போது என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல பார்ப்போம். சிட்டி வரப்போது ஏஐ வர போறீங்க, என்ன பண்ண போறீங்கன்னு பார்ப்போம்.
அப்படியா?
3 புள்ளி SMVK Oddanchatram அணியினருக்கு. இரண்டாவது காலிறுதி போட்டி வந்திருக்காங்க. அடுத்த போட்டி இருக்கு, இங்கேயே இருங்க, எங்கேயும் போயிடாதீங்க.
ஸ்கோர் எதிர்நீச்சல் அரியலூர் 30, SMVKC Oddanchatram B 19.
எதிர்நீச்சல் அரியலூர் 32, SMVKS Oddanchatram 20. 12 புள்ளி முன்னிலை எதிர்நீச்சல் அரியலூர்.
சொல்லுப்பா, சொல்லியா. கவரேஜில் இருக்கிற வீடியோ கவரேஜில் கபடி போட்டியில் இல்லையே, நான் அப்புறமா பேசுகிறேனே. ஆ
வீட்டு பட்டி லைவ் வரும். மாமா இயற்கை உலகம் வருதா இல்லையா லைவ்ல?
இருப்பண்ண ஒரு 5 நிமிஷம் போய் சார்ஜ்
லக்காய் தக்கை தான் வரான் அப்புறம்.
அப்படியெல்லாம் வராது, அப்படியெல்லாம் வராது, க்ளீனாக வராது. இப்போ நெட்ஒர்க் மாற்றிருக்கேன்.
நெட்வொர்க் மாற்றிட்டியா?
ஜியோ வந்து இப்போ 5G கிடைக்கும். ஏர்டெல் தான் சுத்தமாக ஆ
நீ எத்தனை சிம் யூஸ் பண்ணுற? என்னென்ன சிம்?
ஜியோவும் ஏர்டெலுங்க
ஏர்டெல்னா இப்போ ரெண்டையுமே ஆன்லைனில் வச்சு போட்டு தானே, ஒன்று வேறு ஒன்று வேறு ஒன்று ஆட்டோமேட்டிக்காக.
இப்படி தான் இருக்கும்.